Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரியம் எஸ் சி. சென்னை மயிலை கபாலீஸ்வரர் கோயிலில் இன்று பங்குனி பெருவிழாவின் முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் நடைபெற்றது. கபாலீஸ்வரர் கோயிலின் பங்குனி பெருவிழா கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்நிலையில் முக்கிய விழாவான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்துடன் கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் தேரில் எழுந்தருளி பொதுமக்களுக்கு காட்சியளித்தார். தேரோட்டத்தை முன்னிட்டு மாட வீதிகளில் பல இடங்களில் தொண்டு நிறுவனங்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் பக்தர்களுக்கு நீர்மோர், பானகம், அன்னதானம் வழங்கினர். மேலும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் மயிலாப்பூர் பகுதியில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து நாளை அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடு வீதி உலா வருதல் மற்றும் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திருக்கல்யாண உற்சவம் நடக்கவிருக்கிறது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக செய்தியாளர் பிரீத்தி. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த அரேபாளையம் பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது கர்நாடக மாநிலத்திலிருந்து கோவை நோக்கி கர்நாடக பதிவு எண் கொண்ட அரசு பஸ் வந்து கொண்டிருந்தது. பஸ்ஸை நிறுத்தி பறக்கும் படையினர் சோதனை மேற்கொண்டனர். அரசு பஸ்ஸில் இருந்த ஒவ்வொரு பயணிகளின் உடைமைகளையும் பறக்கும் படையினர் சோதனை செய்தனர். அப்போது பின்பகுதியில் இருந்த ஒவ்வொரு பயணிகளின் உடைமைகளையும் பறக்கும் படையினர் சோதனை செய்த போது பின்பகுதியில் வாலிபர் ஒருவர் பேக் அணிந்திருந்தார். அந்த பேக்கை திறந்து பார்த்தபோது அதில் கட்டுக்கட்டாக ஐநூறு ரூபாய் நோட்டுகள் என மொத்தம் ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் இருந்தது. இது குறித்து அந்த வாலிபரிடம் விசாரணை நடத்திய போது அவர் கர்நாடக மாநிலம் தாவணிக்கரையைச் சேர்ந்த ஹரிஸ், வயது முப்பத்தி இரண்டு என்பதும், கோவையில் தான் நிலம் வாங்கி உள்ளதாகவும் இடம் விற்பனை செய்த நபருக்கு இந்த பணத்தை எடுத்து செல்வதாகவும் அவர் கூறினார். எனினும் அவரிடம் பணத்திற்குரிய ஆவணங்கள் இல்லாததால் பணத்தை பறிமுதல் செய்த பறக்கும் படையினர் அதனை சத்தியமங்கலம் தாசில்தார் அலுவலகத்தில் உள்ள உதவி தேர்தல் அலுவலர் உமாசங்கரிடம் பணத்தை ஒப்படைத்துள்ளனர். தொகை அதிகம் என்பதால் இது குறித்து வருமான வரித்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் சென்று பணத்தை பெற்றுக்கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் ஆதனூர் புனிதர் சந்தியாகபர் விவசாயிகளின் காவல் தெய்வமாக வேண்டுபவர்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து மக்களை காத்து வருகிறார். அவரின் ஆலயம் ஆதனூர் வயல்களின் நடுவே உள்ளது. அந்த ஆலயத்தை புதிதாக கட்டுவதற்கு சபை நிர்வாகிகள் திட்டமிட்டிருந்தனர். ஆதலால் பட்டுக்கோட்டை பேராவூரணி பகுதிகளில் கல்வி சேவைகள், விளையாட்டு சேவைகள் என ஊக்கப்படுத்தி இளைஞர்களை நல்வழியில் கொண்டு செல்லும் வீரக்குறிச்சி இளம் தொழிலதிபரும் சமூக சேவகருமான எஸ் அருள் சுசே அவர்களிடம் ஆதனூர் சபை நிர்வாகிகள் அ அன்பானந்தம், ஆ அந்தோணிராஜன், சர்வேயர் ஜான் கென்னடி, ஆசிரியர் சி அந்தோணிசாமி, பே அருள்தாஸ், சி சக்கிரியாஸ், ப பாலசிங்கம், எஸ் சந்தியாகு, த டெனிசன் ராஜ் உள்ளிட்டோர் ஆலயம் கட்ட நிதி உதவி கேட்டிருந்தனர். ஆலயம் பற்றி கேட்டறிந்த இளம் தொழிலதிபர் எஸ் அருள் சுசே ஆலயம் கட்ட நிர்வாகிகளிடம் ரூபாய் ஐந்து லட்சம் நன்கொடை வழங்கினார். அருகில் இயக்குனர் எட்வின் மரிய அரசு, மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாவட்ட அமைப்பாளர் முனைவர் வேதகு குஞ்சருளன், மகளிர் அமைப்பினர் உடனிருந்தனர்.
வேட்புமனு தாக்கல் தொடங்கி மூன்று நாட்கள் ஆகியும் தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட ஒருவர் கூட வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பரபரப்பு இல்லாமல் வெறிச்சோடி காணப்படுகிறது. தமிழகத்தில் ஒரே கட்டமாக வருகிற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. திமுக, அதிமுக, பாஜக கட்சிகள் தங்கள் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதிகள் உடன்பாடு செய்து அறிவித்துவிட்டது. வேட்பாளர்கள் பட்டியலும் வெளியிடப்பட்டுவிட்டன. மார்ச் இருபதாம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வேட்பாளர்கள் ஒரே நாளில் அனைத்து தொகுதிகளிலும் வேட்புமனு தாக்கல் செய்வது வழக்கம். சுயேட்சை வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் தொடங்கிய முதல் நாளிலிருந்தே வேட்புமனு தாக்கல் செய்ய தொடங்குவார்கள். ஆனால் தஞ்சை மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல் தொடங்கி மூன்று நாட்கள் ஆகியும் இன்று வரை ஒருவர் கூட வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. வேட்புமனு தாக்கல் செய்ய யாரும் வராத காரணத்தினால் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பரபரப்பு இல்லாமல் வெறிச்சோடி காணப்படுகிறது. தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட சுயேட்சைகள் பதினோரு பேர் உட்பட இருபத்தி ஆறு பேர் படிவம் பெற்று சென்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் தனது பதவியை ராஜினாமா செய்த நிலையில் புதிய பொறுப்பு துணைநிலை ஆளுநராக ஜார்க்கண்ட் மற்றும் தெலுங்கானா மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனை மத்திய உள்துறை அமைச்சகம் நியமித்தது. அதன்படி ஆளுநர் மாளிகையில் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதற்காக புதுச்சேரிக்கு வருகை தந்த ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் விமான நிலைய வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு வருகை தந்த சி பி ராதாகிருஷ்ணனுக்கு காவல்துறை மரியாதை அளிக்கப்பட்டது. ஆம் ஆத்மி கட்சி தலைவரும் டில்லி முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். இந்த விவகாரம் எதிர்க்கட்சிகளிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் டில்லி முதல்வர் கைது செய்யப்பட்டதை கண்டித்து புதுச்சேரி ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் புதுச்சேரி பிருந்தாவனம் பகுதியில் உள்ள கட்டிடத்தின் மாடியில் உள்ள செல்போன் டவர் மீது இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் திடீரென சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாடாளன் கீழ மடவிளாகத்தில் சியாமலா தேவி அம்மன் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பங்குனி மாதம் உற்சவம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று பால்குடங்கள், காவடிகள், அலகு காவடிகள் எடுத்துக்கொண்டு திரளான பக்தர்கள் முக்கிய வீதிகள் வழியாக கோயிலை சென்றடைந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு மஞ்சள், திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம் முதலான நறுமண திரவிய பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை, தீபாராதனை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.